கனடா விமான நிலையத்தில் தமிழீழ பெண்கள் அணிக்கு மகத்தான வரவேற்பு. அங்கிகரிக்கப்படாத நாடுகளுக்கான உலக பெண்கள் கால்பந்தாட்ட போட்டியில் தமிழீழ பெண்கள் அணி வெற்றி பெற்றுள்ளது. கனடா திரும்பிய வீராங்கனைகளுக்கு டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் கூடியிருந்த குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களால் வரவேற்பு வழங்கப்பட்டது. தமிழீழ பெயர் பொறித்த ஆடைகளுடன் வீராங்கனைகள் விமான நிலையத்தில் சஞ்சரித்தமை புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் மகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவிலிருந்து சென்ற தமிழீழ பெண்கள் கால்பந்தாட்ட அணியினைச் சேர்ந்த 8 பேர் நாடு திரும்பியுள்ளனர். 2024ஆம் ஆண்டுக்கான கொனிஃபா மகளிர் கால்பந்தாட்ட உலக கிண்ண போட்டி நோர்வே நாட்டில் நடைபெற்றது. இந்த தொடரில் தமிழீழ அணியின் சார்பில் கனேடிய தமிழ் வீராங்கனைகளும் பங்கேற்றனர். கனேடிய தமிழர்களான 5 வீராங்கனைகள், அணி மேலாளர், அணி உதவி மேலாளர், அணி மருத்துவர் ஆகியோர் நேற்று முன்தினம் கனடா திரும்பியிருந்தனர். கால்பந்தாட்ட வீராங்கனைகளான பிரீத்தி சுரேஷ்குமார், பிரிந்திகா ஐங்கரமூர்த்தி, மாயா சத்யன், ஓவியா சத்யன், மெலனி சுரேஷ்குமார் ஆகியோருடன் அணி மேலாளர் சங்கரி ஸ்ரீ தயாகுமார், அணி உதவி மேலாளர் அகனை சிதம்பரநாதன், அணி மருத்துவர் அபி சண்முகரத்னம் ஆகியோர் கனடா திரும்பினர்.